வணக்கம், இது Kisho TV. நான் கிஷோ. இன்று நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விடயம் என்னென்றால், நான் நேற்று முன்தினம் வெளியிட்ட வீடியோவில் வந்து யாருக்கு வாக்களியுங்கள் என்று ஒரு தெளிவான ஒரு வீடியோ ஒன்று நான் விட்டிருந்தேன். அது நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 18,000க்கு மேற்பட்ட மக்கள் அதை 2 நாள்லேயே பார்த்துருக்கிறீங்க. 1200 பேருக்கு மேலே லைக் பண்ணியிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கு நீங்கள் இப்படி தொடர்ந்து எனக்கு ஆதரவு தர்றபடியாக தான் என்னால் மேலும் மேலும் உங்களுக்கு நிறைய விடயங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் இந்த Kisho TV என்ற என்னுடைய இந்த யூடியூப் சேனலை வந்து 12,200 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க. மிக குறைந்தவர்கள் தான் இந்த என்னுடைய வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. பண்ணாதாக்கள் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் என்னால் மேலும் மேலும் உங்களுக்கு பயனுள்ள நிறைய விடயங்களை தர முடியும். இந்த நேரத்தில் இன்னும் ஒன்றை சொல்லணும்னு, நான் பெரும்பான்மையாக அரசியல் சார்ந்த வீடியோக்களை தான் FRANCE என்று நான் வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய கடைசி வீடியோவுக்கு முதல் வீடியோவான ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல நான் ஒரு வீடியோ ஒன்று விட்டு நான் என்ன மாதிரி என்றால், அவதானமாக செல்லுங்கள் என்று சொல்லி விடுமுறை வரப்போது அதில் நிறைய விடயங்கள், நிறைய பயனுள்ள விடயங்கள் சொல்லியிருந்தேன். நான் விடுமுறை சார்ந்து ஒரு சமூகம் சார்ந்த விடயம் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நிறைய மக்கள் பார்த்துக்கிறீங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் லைக் பண்ணியிருக்கிறீங்க. அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்தது. நிறைய பேர் கொமெண்ட்ஸில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. நாங்கள் என்ன நினைச்சோமோ அதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ நான் ஒரே அரசியலுக்கு என்று நிற்காமல் இப்படி சமூகம் சார்ந்த வீடியோக்களும் நான் உங்களுக்கு தருவேன். உங்களுடைய ஆதரவுகள் இருந்தால். அந்த வீடியோவை பார்க்காதாக்கள் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து அதன் லிங்கை நான் தாரேன், நீங்கள் அதை பார்க்க முடியும். அடுத்ததாக நாங்கள் இனி இந்த வீடியோ விடயத்துக்குள்ளே வருவோம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ விடுகிற இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை 29ஆம் தேதி, நாளைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிரான்சின் பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது சுற்று நடைபெறப்போகுது பாராளுமன்றத்துக்கான. அதில் வெற்றி பெறார்கள். பிறகு இரண்டாவது சுற்று வந்து 7ஆம் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். அப்போ அந்த எலெக்ஷன் சம்பந்தமான விடயங்களை தான் இன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் வரையும் பாருங்க. இதில் வந்து ஒரு விடயத்தை பற்றி மட்டும் நான் சொல்லல, நிறைய விடயங்களை பற்றி இன்றைக்கு நாங்கள் அதில் பார்க்க போகிறோம். அப்போ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரையும் பார்த்தா தான் விளங்கும். நான் நேற்று முன்தினம் அதாவது வியாழக்கிழமை ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு நான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. அப்போ நிறைய மக்கள் அதில் நிறைய கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஓகே, நீங்கள் அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருந்த நீங்கள் எங்களிடம், ஆனால் நீங்கள் கடைசி வரையும் ரெண்டு கட்சியை பற்றி சொல்லியிருந்த நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்ல இல்லை என்று சொல்லி. அப்போ இந்த வீடியோவில் வந்து அதின் ஒரு தொடர்ச்சி ஒரு கொஞ்சத்தை பார்த்துட்டு நாங்கள் அங்கால மீதியான விடயங்களை பார்ப்போம். முதல்ல வந்து இப்போ நான் ஒரு நபர், நான் வந்து ஒரு ஆள், ஓமா இல்லை, என்னுடையது ஒரே ஒரு ஓட் தான், ஒரே ஒரு வாக்கு தான் என்னுடையது. நீங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க. நீங்கள் முதல்ல சொல்லுங்க, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீங்கள்ட்டு. என்ன மாதிரி என்றால் இந்த வீடியோன்ற கொமெண்ட்ஸில் வந்து ஒவ்வொரு நிறைய பேர் கேட்டிருந்து யாருக்கு வாக்களிக்கிறேன் யாருக்கு வாக்களிக்கிறேன்னு. சில பேர் நேரடியாக கட்சிகளோட பேரை போட்டே போட்டிருந்தீங்க, நான் இந்த கட்சிக்கு தான் வாக்கு அளிப்பேன்னு சொல்லி. அப்போ இப்போ நான் எல்லார்ட்டையும் கேட்குறேன்னு என்னென்றால் இந்த வீடியோவில் ஏனென்றால் நாளைக்கு வந்து எலெக்ஷன், அப்போ நீங்கள் என்னட்ட கேட்ட பதில நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்குறேன், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீங்க என்று சொல்லி கொமெண்ட்ஸில் போடுங்க. அதாவது இப்போ ஒரு கட்சியின் பேரை போட்டு நான் இந்த கட்சியின் வேட்பாளர் தான் நான் வாக்கு செலுத்த போகிறேன் அல்லது நான் இந்த கட்சிக்கு தான் வாக்கு செலுத்த போகிறேன்னு நீங்கள் போடுங்க. அதே நேரம் அதை மட்டும் போடாமல் என்ன காரணத்துக்காக நீங்கள் அந்த கட்சிக்கு வாக்கு அளிக்க போகிறீங்கள் என்றதை மறக்காமல் போடுங்க. அது வந்து மற்ற மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்களே ஆனால் இது தற்போதைய ஜனாதிபதி எமானுவேல் மக்ரோன்ற கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்கன்றால் அவற்றை பேரை போடுங்க. அல்லது அவருடைய பிரதமர் வேட்பாளர் கேப்ரியல் அத்தால் என்று சொல்கிறது அவற்றை பேரை போட்டு நான் இவருக்கு வாக்களிக்கிறேன். அல்லது மரின் லூப் என்ற கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்கன்றால் அவருடைய கட்சியின் பிரதமர் வேட்பாளர் வந்து ஜோர்தான் பார்தேலா, இவருக்கு வாக்களிக்க போகிறேன். அல்லது இன்னும் ஒரு கட்சி மூன்றாவதாக கொஞ்சம் முன்னிலை வகிக்கிற கட்சி ஒன்று இருக்குது, நுவோ ஃப்ரோன் பாப்புலர். இந்த கட்சியை பற்றி நான் அதிகமாக சொல்ல இல்லை, ஏனென்றால் பல வாக்கெடுப்புகள் எல்லாம் நடந்து இப்பத்திய ஜனாதிபதி இந்த மக்ரோன்ற கட்சியும் மரின் லூப் என்ற கட்சியும் தான் எதிரெதிராக நிற்கணும், கொஞ்சம் வெளிப்பாடாக கொஞ்சம் பிரபல்யமாக உள்ள ஒரு கட்சி. அப்போ என்னை பொறுத்த மட்டும் ஒன்றில் தற்போதைய ஜனாதிபதி இந்த கட்சி வெல்லலாம் அல்லது மேரின் லூப் என்ற கட்சி தான் வெல்லலாம் என்றால் அதுக்குரிய சாத்தியக்கூறுகள்லாம் அதிகமாக இருக்கிறது என்ற முறையில். அப்போ நான் இந்த மூன்றாவதாக சொன்ன கட்சியை பற்றி பெருசாக நான் ஒன்றும் சொல்ல இல்லை. நீங்கள் சில பேரை கொமர்ஷியலோட கேட்டிருந்தீங்க, நீங்கள் அந்த கட்சியை பற்றி சொல்ல இல்லை. ஏனென்றால் நான் அந்த வெல்லுமன்று எதிர்பார்க்கிறது இந்த ரெண்டு கட்சியும் தான். அதால் நான் அதை பற்றி தான் சொன்னேன் நானே தவிர அதால் தான் நான் மற்ற கட்சியை பற்றி ஒன்றுமே சொல்ல இல்லை. இப்போ நீங்கள் அந்த கட்சியை கூட வாக்களிக்க போகிறீங்க என்றால் என்ன காரணம் என்று போடுங்க. அப்போ என்ன சொல்ல வாரேன் என்றால் எல்லாரும் எந்தெந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீங்க, காரணம் என்னன்றதை ஒருக்கா தயவு செய்து கொமர்ஷியலில் போட்டீங்கள் என்றால் ஏனைய மக்களுக்கு வந்து எந்த கட்சிக்கு தமிழ் மக்கள் அதிகம் ஆதரவு கொடுக்கிறார்கள் என்று இன்றைக்கு நாளைக்கு விடியக்குள்ளே தெரிஞ்சு கொள்வார்கள். அப்போ என்ன செய்யலாம், தமிழ் மக்கள் வந்து அந்த கட்சிக்கு எல்லா தமிழ் மக்களும் எதுக்கு ஆதரவு கொடுக்கணுமோ அதுக்கு தான் எல்லாரும் போடணும். அப்போ என்னுடைய வீடியோவை பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்க்கணும். அப்போ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை செய்தீங்க என்றால் நல்ல விஷயம். ஏன்னா கன தமிழ் மக்களுக்கு எந்த வேட்பாளருக்கு வாக்கு போடுறேன்னு தெரியல, ஆனால் வாக்குரிமையும் வச்சிருக்கணும். அதாவது அது சார்ந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஒன்று இல்லை. அப்போ இப்படி பல தமிழ் மக்கள் வந்து யாருக்கு போடணும்னு சொன்னால், அதாவது நான் யாருக்கு போட போறேன்னு சொல்லும் பொழுது இப்போ எக்கச்சக்கமான இப்போ ஒரு 10,000 பேர் கொமெண்ட்ஸில் போடுறீங்கள் என்றால் அப்போ தமிழர்கள் எல்லாம், அதாவது பிரெஞ்சு குடியுரிமை வச்சுக்கிற தமிழ் மக்கள் எல்லாம் இந்த வேட்பாளருக்கு போட போனோம், அப்போ ஏதோ இவர் தமிழ் மக்களுக்கு சார்பானவர் என்று சொல்லி அல்லது எங்களுக்கு சார்ந்த விடயங்களை செய்வார் என்று சொல்லி நீங்கள் உணர்ந்தால் அந்த வேட்பாளர் பேரை போட்டு நான் இவருக்கு ஓட் போட போகிறேன்னு சொல்லி நீங்கள் போடுங்க. அல்லது உங்களுக்கு யாருக்கு விருப்பம் என்று போடுங்க. அப்போ கொமெண்ட்ஸில் நாங்கள் கண்டுபிடிக்க முடியும் தானே எவ்வளவு மக்கள் வந்து எந்த வேட்பாளருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்துருக்கிறார்கள். அப்போ உங்களால் முடிஞ்ச வரை நீங்கள் இதை செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விடயம். கொமெண்ட்ஸில் தெரிவிங்கன்னு சொன்னது நான் FRANCE என்று, அதாவது பிரெஞ்சு குடியுரிமை உள்ள மக்களுக்கு.
பிரெஞ்சு குடியுரிமை இல்லாத ஏனைய மக்கள் இருக்கிறீங்க, எங்களுடைய மக்கள், அதாவது தற்சமயம் விசா இல்லாத ஆட்கள் இருக்கிறீர்கள், அதை விட 10 வருட கார்டு, 1 வருட கார்டு, இப்படியான அதாவது குடியுரிமை இல்லாதவர்கள் வந்து மிச்சாக்கள் என்ன செய்யலை, யாருமே வாக்களிக்க முடியாது இந்த தேர்தலில். அப்போ நீங்களும் தயவு செய்து உங்களோட கருத்தை சொல்லுங்க, உங்களோட நியாயத்தை சொல்லுங்க இந்த கொமெண்ட்ஸில். நீங்கள் யாருக்கு வாக்களிக்க சொல்லுறீர்கள்? அப்போ எந்த அரசாங்கம் வந்தால் உங்களுக்கு நன்மை? இப்போதைய சூழல் வந்து உங்களுக்கு தெரியும், பிரெஞ்சு குடியுரிமை பெறாத ஆட்களுக்கு கொஞ்சம் கடினமான சூழ்நிலை தான். அப்போ அதுலேயும் ஒரு 2-3 கட்சி இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இதில் யார் வந்தால் எங்களுடைய மக்களில் வந்து பிரெஞ்சு குடியுரிமை பெறாத மக்களுக்கு சார்பாக இருக்கும், நல்லா இருக்கும், இங்கே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், அதாவது விசா கிடைக்கும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அப்போ நீங்கள் கூட அந்த கட்சியை சொல்லி நீங்கள் எங்களோட மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளை வைக்கலாம். பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற தமிழ் மக்களே, இப்போ எங்களோட நிலைமை இது, எனக்கு விசா இல்லை, இல்லை ஒரு வருஷ கார்டு, நான் குடும்பத்தை கூப்பிடணும் எல்லாம், அதாவது நான் மற்ற கட்டத்துக்கு நான் பிரான்ஸில் போகணும் என்றால் இந்த கட்சிக்கு நீங்கள் வாக்கு போட்டால் நல்ல நான் நினைக்கிறேன், அல்லது இந்த கட்சிக்கு வாக்கு போட்டால் நல்ல நான் நினைக்கிறேன் என்று சொல்லி பிரெஞ்சு குடியுரிமை பெறாத சூழ்நிலையில் உள்ள மக்கள், அதாவது பிரெஞ்சு குடியுரிமை இல்லாதவர்களோட தயவு செய்து உங்களோட கருத்தை தெரிவியுங்கோ. இது ஏனைய தமிழ் மக்களுக்கு உங்களுடைய கருத்தை தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அந்த நேரம் கடைசி நிமிடத்தில் கூட அவர்கள் யாருக்கு வாக்களிக்கணும் என்று சொல்லி ஒரு முடிவை அவர்கள் எடுக்கலாம். ஏனென்றால் என்னுடைய வீடியோக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழ் மக்கள் மட்டுமில்லை, இந்திய தமிழ், அதாவது தமிழ்நாட்டு தமிழர்கள் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பாண்டிச்சேரி, உங்களுக்கு தெரியும், பாண்டிச்சேரி வந்து FRANCE அதில் முந்தி ஆளுகைக்கு உட்பட்டது உண்டு. இப்போ கூட அப்படியே கிட்டத்தட்ட FRANCE என்ற கொண்டோல் என்று தான் சொல்லலாம். என்றால் அதுதான் FRANCE தான் அங்கே வந்து அதிகம் செல்வாக்கு செல்லுது. அதில் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இல்லை, லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாண்டிச்சேரி மக்கள் வந்து பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள். அவர்களோட நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறார்கள். நான் பார்க்குறேன், கண்டிப்பாக அவையிலும் பார்க்கணும். அப்போ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லும் பொழுது தயவுசெய்து எங்களோட சூழ்நிலை இப்படி, நீங்கள் இந்த கட்சிக்கு இந்த வேட்பாளருக்கு வாக்கு போட்டீங்கன்னால் எங்களோட வாழ்க்கை சிறக்கும் என்று உங்களோட கருத்துக்களை தெரிவித்தால் நிச்சயமாக அவர்கள் இந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் உங்கள் சார்பாக ஒரு முடிவை எடுத்து உங்களுக்கு யார் நன்மை செய்கிற வேட்பாளரோ அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏனென்றால் பல இப்போ எங்களோட தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு தமிழ் மக்கள் எல்லாரையும் சேர்த்தா கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்குகள் இருக்குது பிரான்சில் என்றதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற தமிழ் மக்கள், அதாவது எல்லாரும் தான் சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டு தமிழர், இலங்கை தமிழர் அப்படிலாம் பிரிக்காமல் எங்களுடைய தமிழ் மக்கள் நாளைக்கு வேறு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் குடியுரிமை பெற்றுட்டீங்களான்னு என்று தயவு செய்து ஓட் பண்ணாமல் விட்டுறாதீங்கோ. ஏனைய தமிழர்களுக்காக தயவு செய்து ஒரு நல்ல முடிவை எடுங்கோ. ஏனென்றால் உலகம் மட்டுமில்லை, பிரான்சில் உள்ள பிரெஞ்சு மக்கள் கூட, பிரான்சில் உள்ள ஏனைய வெளிநாட்டு மக்கள் கூட இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தலாக பார்க்கிறார்கள். வரலாற்றில் பெரும் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தேர்தலாக பார்க்கிறார்கள். அப்போ தயவு செய்து நீங்கள் கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கோ.
சில நேரம் நீங்கள் நாளைக்கு எங்கேயும் விடுமுறை அப்படி இப்படி செல்ல வேண்டிய சூழல் இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு அருகில் உள்ள ஜொந்தாமேரி போலீஸில் போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நீங்கள் இந்த நபரை உங்கள் சார்பாக வாக்களிக்க வைக்கிறேன் என்று சொல்லி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இன்னும் ஒரு ஆளை வந்து நீங்கள் என் சார்பாக இவர் வாக்களிக்க முடியும் என்று. அதுக்கு நான் இப்போ உங்களுக்கு இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி ஒரு இணையதள முகவரி ஒன்று இந்த இதில் இருக்குது. இந்த முகவரிக்கு போனீங்களேயானால் அதில் ஒரு விண்ணப்ப படிவம் ஒன்று வருது. அதை நிரப்பி போட்டு அதோடு அப்படியே நீங்கள் பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஜொந்தாமேரியில் போயிட்டு அல்லது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நீங்கள் வடிவாக இதை சொல்ல முடியும். இன்னும் ஒரு ஆளை உங்கள் சார்பாக வாக்களிக்க வைக்க முடியும். அப்போ தயவு செய்து இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. பிறகு அரசாங்கம் மாறின பிறகு நீங்கள் நான் இதுக்கு வாக்களிக்க இல்லை என்று சொல்லி நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அதோட சில மக்கள் வந்து எனக்கு மெயிலில் கூட கேட்டிருந்தீங்க, கொமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தீங்க. என்னென்றால் எனக்கு வந்து கேத் எலக்டோரால், அதாவது அந்த எலெக்ஷனுக்கு நீங்கள் வாக் பண்ணுற ஒரு அட்டை ஒன்று வீட்டை வரும், அது இன்னும் வேற இல்லை, அல்லது இருந்தது துளைஞ்சு போச்சு அப்படிலாம் சொன்னீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏற்கனவே வாக்காளர் அட்டையில் நீங்கள் பதிவு செஞ்சிருந்தால், அதாவது வாக்காளர் ஆப்பில் நீங்கள் பதிவு செஞ்சிருந்தால் கண்டிப்பாக உங்களோட பேர் வந்து அங்கே இருக்கும். நீங்கள் உங்களோட அடையாள அட்டையோ பாஸ்போர்ட்டோ அல்லது பெர்மிது கொந்தியோ டிரைவிங் லைசன்ஸோ அல்லது உங்களோட கேத்து வித்தல், படமுள்ள கேத்து வித்தல், இப்போ புது கேத்து வித்தல் பார்த்தீங்கன்னா படம் இருக்குது, அல்லது படமுள்ள ஒரு கேத்து வித்தல், இவைகளை கொண்டு போய் நீங்கள் அத்தாட்சிப்படுத்தி நீங்கள் வாக்களிக்க முடியும். இதை நீங்கள் நேராக எங்கெங்கே அந்த ஓட் பண்ணுற இடம் இருக்குதோ அங்கே போய் நீங்கள் இவைகளை காட்டியும் இந்த எலெக்ஷன் கார்டு இல்லாமலே நீங்கள் வாக்களிக்க முடியும். என்றால் அங்கே உங்களோட பெயர் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ உங்களுடைய அடையாள அட்டையோ, இப்போ நான் சொன்ன மாதிரி டிரைவிங் லைசன்ஸையோ அல்லது கேத்து வித்தலையோ காட்டி உங்களால் என்ன செய்ய முடியும், வாக்களிக்க முடியும். அப்போ காட்டு இல்லைன்னு தயவு செய்து வாக்களிக்காமல் விட்டுறாதீங்கோ. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்ற செவ்வாய்க்கிழமையில் இருந்து, அப்போ நான் இன்றைக்கு வீடியோ விடுறது 29ஆம் தேதி ஜூன் மாதம் 2024, இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. அப்போ சென்ற செவ்வாய்க்கிழமையில் இருந்து வியாழக்கிழமை வரைக்கும், அதாவது வெளிநாடுகளில் வாழ்கிற பிரெஞ்சு மக்களுக்காக ஆன்லைனில் இன்டர்நெட்டில் ஓட் பண்ணுற வாக்களிக்கிற வசதி செய்யப்பட்டிருந்தது. அது நேற்று வியாழக்கிழமையோடு அந்த இது வந்து முடிஞ்சுது. அதில் வந்த செய்திகளின்படி பார்த்தீங்களே ஆனால் செவ்வாயிலிருந்து பாருங்கள், செவ்வாய் புதன் வியாழன் இந்த 3 நாளும் நடந்த இந்த வாக்களிப்பில் பெரிய ஒரு சாதனை ஒன்று நிகழ்த்தப்பட்டுள்ளது. பெரிய சாதனை என்னென்னா இதுவரைக்கும் நடந்த இணையதள, அதாவது வெளிநாடுகளில் வாழ்கிற பிரெஞ்சு மக்களுக்கான இணையதள வாக்களிப்பில் நடந்த வாக்களிப்புகளை விட இந்த செவ்வாய் புதன் வியாழன் இந்த 3 நாளிலும் நடந்த வாக்களிப்பில் வந்து சரியான ஒரு ரெக்கார்ட், அதாவது ஒரு சாதனை ஒன்று வாக்களிப்பில் நிகழ்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சினுடைய வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்த கருத்தின்படி பார்த்தீங்களே ஆனால் இந்த செவ்வாய் புதன் வியாழனில் நடந்த வாக்களிப்பில் 4,10,000 பிரெஞ்சு மக்கள், அதாவது 4,10,000 பிரெஞ்சு மக்கள் வெளிநாடுகளில் வசிக்கிற மக்கள் வந்து இந்த ஆன்லைன் ஓட்டிங்கில் வந்து வாக்களிச்சிருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இது வந்து 2022ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் 2,50,000 பேர் மட்டும்தான் வாக்களிப்பில், அதாவது வெளிநாட்டில் வாழ்கிற பிரெஞ்சு மக்கள் வாக்களிச்சிருக்கணும். கிட்டத்தட்ட செரிக்க அரவாசியான வெளிநாடுகளில் வாழ்கிற பிரெஞ்சு மக்கள் கூட இந்த தேர்தலில் வந்து பங்கு பெற்றி வாக்களிச்சிருக்கணும் என்றால், அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாற்றமாகவும் ஒரு நிகழ்வாகவும் தான் எல்லோராலும் பார்க்கப்படுறது. அப்போ வெளிநாடுகளில் உள்ள மக்களை வந்து வாக்களிக்கும் போது இங்கே உள்ள, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இங்கே உள்ள குடியுரிமை பெற்ற மக்கள் வாக்களிங்கோ. அதை விட இளம் தலைமுறையில் உங்களோட பிள்ளைகள் நிறைய பேர் 18 வயதுக்கு மேற்பட்ட தமிழ் மக்களுடைய பிள்ளைகள் வாக்குரிமை பெற்று நேஷனாலிட்டி பெற்றிருக்கணும், பிரெஞ்சு குடியுரிமை பெற்றிருக்கணும். அப்போ தயவு செய்து சில்வு பிள்ளை அவர்களையும் வாக்களிக்க சொல்லுங்கள். அது சம்பந்தமாக அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஏனென்றால் இப்போ சில இளம் தலைமுறை பிள்ளைகள் வந்து எலெக்ஷனில் கண்டே கொள்றது இல்லையா. அரசியல் என்பது எல்லா இடத்திலையும் இருக்கிறது. மனிதனிடம் இருந்து அரசியலை பிரிக்க முடியாது. இல்லாட்டி நாங்கள் பாமர மக்கள் ஆகிவிடும். பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, அரசியலை பற்றி விளங்கப்படுத்துங்க. நீங்க குடியுரிமை பெற்றிருக்கிறீங்க, ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி தயவு செய்து பெற்றோர்களே உங்களுடைய நிறைய பிள்ளைகள், பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள், எல்லா தமிழ் மக்களுடைய பிள்ளைகளையும் செய்தால் பல லட்சக்கணக்கான தமிழ் பிள்ளைகள் வந்து பிரெஞ்சு குடியுரிமையுடன் வாழுகிறார்கள். ஒரு குடும்பத்திலே 3-4 ஓட்டண்டு இருக்குது. அப்ப நிச்சயமாக அவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, ஏனென்றால் பிரெஞ்சு மக்களை வெளிநாடுகளில் வேறு வேறு நாடுகளில் இருந்து நெட்டில் போய் அதுக்கு பாஸ்வேர்ட் கொடுத்து ஐடி கொடுத்து இப்படி நிறைய நேரம் செலவழித்து ஓட் பண்றார்கள். நீங்கள் அருகாமையில் உள்ள ஒரு ஓட் சென்டர்ல போய் தயவு செய்து குடும்பமாக ஓட் பண்ணுங்க. அப்ப இந்த வெளிநாடுகளில் நடந்த வாக்களிப்பின் ஒபிசியல் இல்லாத, அதாவது அன்ஒபிசியல் உறுதிப்படுத்தப்படாத பிரெஞ்சு சமூக வலைத்தளங்களில் வர்ற செய்திகளை நான் கொஞ்சம் செய்திகளை பார்த்தேன். அதில் ரசம்பிளிமோ நேஷனல், அதாவது இந்த மெரின் லூப் என்ற கட்சி தான் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இன்னும் ஒரு ஒபிசியலான செய்தி இல்லை. ஆனால் பல சமூக வலைத்தளங்களில் நான் இந்த செய்தியை நான் பார்த்தேன். இந்த கட்சி தான், மெரின் லூப் என்ற கட்சி தான் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி ஒபிசியலான செய்தி வந்தோடனே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். நேற்று பிரான்சில் நடந்த ஒரு வாக்கெடுப்பில் இந்த ஏரன் கட்சி, இந்த மெரின் லூப் என்ற கட்சி தான் அதாவது முன்னிலை வகிப்பதாக ஒரு கருத்து கணிப்பு. பல உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டில் ஒரு தேர்தல் வந்தால் பல மாதிரியான கருத்து கணிப்புகள் நடக்கும். அதில் நேற்று நடந்த ஒரு பிரபல்யமான பத்திரிகையால் நேற்று நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் இந்த மெரின் லூப் என்ற கட்சி, ஏரன் கட்சி தான் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தல் என்ற முதலாவது சுற்றில் 4010 வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். பிரான்சின் பாராளுமன்றத்தை வந்து ஜூன் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு பிரெஞ்சு ஜனாதிபதி எமானுவேல் மக்ரோன் கலைத்தார், பாராளுமன்றத்தை கலைச்சிட்டார். அத்துடன் 3 வார கால தேர்தல் பிரச்சாரங்களும் எல்லாம் முடிவடைஞ்சிட்டது. இப்போ 49.3 மில்லியன் வாக்காளர்கள், அதாவது பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள், பிரெஞ்சு மக்கள், வெளிநாட்டு மக்கள் உட்பட எல்லோருமே, அதாவது வாக்களிக்க தகுதி உள்ளவர்கள் 49.3 மில்லியன் வாக்காளர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் முதல் சுற்றிலேயும் இரண்டாவது சுற்றிலேயும் வாக்களித்து ஒரு புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க போகிறார்கள். இன்னும் நிறைய விடயங்கள் இதை பற்றி சொல்லணும், உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அப்போ நான் சொன்ன மாதிரி அந்த முதல் பகுதியில், இந்த வீடியோ முதல் பகுதியில் சொன்ன மாதிரி கொமெண்ட்ஸில் கட்டாயமாக உங்களுடைய கருத்துக்களை எல்லோரும் தெரிவித்து விடுங்கள். தொடர்ந்தும் கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். பிரான்சில் நடைபெற போன்ற ஒரு மிக முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக தான் இதை பார்க்கப்படுகிறது எல்லோராலும். அப்போ இந்த தேர்தலின் முடிவுகள், தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்வதற்கு கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.